அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் 12ஆம் தேதி, அதாவது 28/7/2024 ஆண்டு ஜூலை மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவானுடைய வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்த நாள். ஓகேங்களா? நீங்கள் என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னாக்கா, சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுக்கு ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் இவர் தான் இல்லையா? ஸோ காலையில் இவருடைய உதயம் அப்படிங்கிறது அருணோதயம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? ஸோ இந்த வேலையில் நீங்கள் சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணீங்க அப்படின்னா வாழ்க்கையே சூனியம் வச்ச மாதிரி இருக்குங்க. எதுவுமே வந்துட்டு முன்னேற்றம் இல்லை, தடைகளும் தாமதங்களும் சண்டை சச்சரவாக போயிட்டுருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தொடர்ந்து சூரிய பகவானை வழிபாடு செஞ்சுக்கிட்டே வாங்க. அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஞாயிற்றுக்கிழமையாவது சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க. சிம்ம ராசி அன்பர்களே, ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கைக்கு நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய ஒரே வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். எந்த தெய்வங்களையும் வழிபாடு செய்யலாங்க. இஷ்ட தெய்வத்தை சரி, குல தெய்வத்தை சரி, எப்பேற்பட்ட தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்தாலும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியோட வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன சொல்கிறது, எண்ணில் அடங்காத பலன்களை தரக்கூடிய ஒரு வழிபாடுங்க. சரிங்களா? ஸோ இந்த நாளில் அதிகாலையிலிருந்தும் குளித்து முடிச்சுட்டு வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜை புனஸ்காரம் செய்து ஒரு சொம்பு நிறைய நீரோட வெளியில் போயிட்டு சூரிய பகவானுடைய உதயத்துக்கு அவருக்கு அந்த நீரை வந்து படைத்து மனசார வேண்டுங்க. கோபத்துலேயும் சரி, குணத்துலேயும் சரி, அதாவது கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. என்ன தான் சூரிய பகவான் வந்து சுட்டெரிக்கக்கூடிய வெயிலாக இருந்தாலும் அவருடைய ஒளி இல்லை அப்படின்னாக்கா இந்த உலகமே இருளடைஞ்சு போயிடும். எந்த ஒரு ஜீவன்களுமே வாழ முடியாது. ஏன் ஈவன் தோ நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா சக்திகளையும், அதாவது டாக்டர் சொல்கிறாங்க இல்லையா, அந்த விட்டமின் இந்த விட்டமின் எல்லாத்தையும் நம்மளால் உணவில் கூட எடுத்துக்க முடியும். ஆனால் விட்டமின் டி அப்படிங்கிறதே அது வந்து சூரிய பகவான்கிட்ட இருந்தால் நமக்கு வந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அறிவியல் ரீதியாக பார்த்தாலும் சரிங்க, ஆன்மீக ரீதியாக பார்த்தாலும் சரி, சூரிய பகவானுடைய வழிபாடு அப்படிங்கிறது இணையில்லாத ஒன்று. ஓகேங்களா? அவரை வழிபாடு செய்யுங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கைக்கு வெளிச்சமான பாதை பிறக்குங்கிறதுல நம்பிக்கையோட நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. முடிஞ்சது அப்படின்னாக்கா கமெண்ட் பாக்ஸ்லேயும் பதிவிடுங்க. நான் ஏன் சொல்கிறேன், நான் ஏன் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடணும், நான் ஏன் சூரிய பகவானுடைய நாமத்தை 3 முறை சொல்லணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேங்க. அந்த சூரிய பகவானோட நாமத்தை சொல்கிறப்பயாவது உங்கள் மனசில் வந்து ஒரு நம்பிக்கை பிறக்குங்க. கடவுள் வந்து எனக்கு வாழ்க்கைக்கு வெளிச்சம் கொடுப்பாரு, என்னுடைய வேண்டுதல் நிறைவேறும், என்னுடைய கஷ்டங்கள் கண்டிப்பாக காணாமல் போகும் அப்படின்னு நம்பிக்கையோடு நீங்கள் அவருடைய நாமத்தை சொல்கிறப்போ உங்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய நெகட்டிவ் இருக்கு இல்லையா, அதாவது முடியாது, நமக்கெல்லாம் நடக்காது போல் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு மாற்றம் பிறக்குங்க. முடியும் அப்படின்னு நீ நினைக்கிற ஒரு சக்தியை வந்துட்டு அந்த சூரிய பகவான் உங்களுக்கு கொடுத்துட்டாவே உங்களால் எல்லா விஷயத்தையும் செய்ய முடியும். அவருடைய வெளிச்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு துணை நிற்குங்க. எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அனுதினமுமே வந்து சிம்மராசி அன்பர்கள் சூரிய பகவான் வழிபாடு செய்ய தான் ஆகணும்.
எப்போல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வருதோ அப்போல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா வானத்தை பார்த்து நீங்கள் அவரை வந்து நமஸ்காரம் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லது. எல்லாருக்கும் கிடைக்காத ஒரு கண் கண்ட தெய்வங்க உங்களுக்கு. ஸோ எல்லா விதங்கள்லையும் இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு பலம் சேர்க்கட்டுங்க. மேலும் இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படிங்க இருக்க போகுது? நவ கிரகங்களுடைய முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற இந்த நாள். என்ன மேடம் சொல்கிறீங்க? இந்த ஞாயிற்றுக்கிழமையாவது ஒரு நல்ல விஷயத்த சொல்லுங்கள். நாங்களும் வந்து தினமும் உங்களோட வீடியோ பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். பெருசாக எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா முன்னேற்றம் கிடையாது. நீங்கள் சொல்கிற மாதிரி எதுவுமே நல்லது நடக்கலை அப்படின்னா ஒரு சிலர் சொல்கிறீங்க. நம்ம சொல்லக்கூடியது பொது பலனுங்க. உங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லதே நடக்கலை, ரொம்ப மோசமாக இருக்குது வாழ்க்கை அப்படின்னாக்கா உங்களோட தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து தாங்க நம்ம பலன்கள் சொல்ல முடியும். சரிங்களா? கூடிய விரைவில் வந்து அதுக்கான முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அப்படி நம்ம செய்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலதாமதமாகுது. அதுக்காக நான் மன்னிப்பும் கேட்டுக்கிறேங்க. முடிஞ்ச அளவுக்கு பொது பலன்களே வந்து நிறைய பேருக்கு 75% பலித்தம் தாங்க ஆகும். சரிங்களா? இன்றைக்கி சந்திராஷ்டமம் இருக்குது, இன்றைக்கி இந்த தெய்வத்துடைய வழிபாடு உங்களுக்கு நல்லது. ஒரு சிலர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக இருங்க, ரொம்ப வந்து வீண் வாக்குவாதம் வேணாம், இப்படி நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ இந்த விஷயங்கள் வந்துட்டு ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமான பலன்களை தான் கொடுத்துருக்கும்னு நம்புகிறேன். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பொது பலன்கள்லேயே நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். கடவுளுடைய அனுகிரகத்தினால நல்லது நடக்கட்டுங்க. இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு ஆராய்ச்சி சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மேன்மை ஏற்படுங்க. மேலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்கிட்ட அனுசரணையாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா இந்த நாள் அப்படிங்கிறது நல்ல விதத்தில் இருக்குங்க. மேலும் விலை உயர்ந்த பொருட்களை நீங்கள் கையாளுறீங்க அப்படின்னாக்கா ரொம்பவே கவனமாக வச்சுக்கோங்க. பதவிகள் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உயர் அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவாங்க. வெளி வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு மதிப்பையும் மரியாதையும் அதிகரித்து கொடுக்கும். ஆன்மீக பணிகள்லையும் உங்களுக்கு ஈடுபாடு அதிகமாகுங்க. முக்கியமாக யாருக்காவது வாக்குறுதி கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா ரொம்பவே யோசித்து கொடுங்க, உங்களால் செய்ய முடியுமா அப்படின்னு. அப்படி அதை செய்யறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்பவே கஷ்டப்படணும் அப்படின்னாக்கா முடிஞ்ச அளவுக்கு வந்து வாக்குறுதி கொடுக்கறத தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நண்பருடைய சந்திப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்க. செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். இதனால் கையிருப்பு கரைவதுடன் சிலருக்கு வந்து கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கூட வரலாங்க. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி செலவு வந்து பார்த்து செய்யுங்க. அடுத்த குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிணக்குகள் நீங்கும். குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது மேலோங்குங்க. உறவுக்காரங்கிட்ட, குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாங்க. பார்த்து சாதுரியமாக பேசுனீங்க அப்படின்னாக்க அதை வந்து சமாளிச்சிடலாங்க. அடுத்து அவங்களுடைய உடன்பிறப்புகளால் ஆதாயம் உண்டுங்க. அவங்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்கள் பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட ரொம்பவே உற்சாகமாக உழைத்து விற்பனையை அதிகரித்து உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க.
இந்த நாளில் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தாங்க, சூரிய பகவானோட வழிபாடு அப்படிங்கிறது பல விதங்களில் உங்களுக்கு நன்மைகளை சேர்க்குங்க. நீங்களே யோசிச்சு பார்க்க மாட்டீங்க, என்னடா அந்த பிரச்சனை ரொம்ப நமக்கு குடைச்சல கொடுக்குதுன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் அந்த விஷயம் கூட, அதாவது முடியவே முடியாது, இதுக்கு ஒரு தீர்வே இல்லை போல், வாழ்க்கை முழுக்க நம்ம இப்படி கஷ்டப்படணுமேனு கூட நினச்சிருப்பீங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகள் கூட இந்த சூரிய பகவானை தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செய்கிறப்போ ஒரு நல்ல மாற்றம் இருக்குங்க. மேலும் பேசணுன்னாக்கா இந்த நாளில் தொழிலில் அக்கறை செலுத்துவீங்க. ஆனால் லாபம் அப்படிங்கிறது அதிகமாக வராதுங்க. அதுக்காக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே மனசு உடைஞ்சு போகக்கூடிய ஒரு நிலைமைலாம் இருக்காது. அதிக லாபம், அதாவது லாபத்தை எதிர்பார்ப்போட விற்பனை செய்யாதீங்க. அடுத்த வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் இறக்கமான நிலையை காண்பீங்க. ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் வேலையில் அக்கறை காட்டி நடந்துப்பாங்க. அரசாங்க உதவிகள் அப்படிங்கிறது இந்த நாளில் கொஞ்சம் தள்ளி போகுங்க. புரியுதுங்களா? மேலும் பங்கு சந்தை இந்த மாதிரியான ஆன்லைன் பிஸ்னஸ் செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முதலீடுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த நாளில் கொஞ்சம் உங்களுக்கு ஏற்றம் இறக்கமாக தான் இருக்கும். புதுசாக எந்த ஒரு முதலீடும் இந்த நாளில் செய்யாதீங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதாலும் சரிங்க, திட்டமிட்டு செயல்படணும். முடிஞ்ச அளவுக்கு வெளியூர் பயணங்களை மேற்கொள்ளாதீங்க. வண்டி வாகனத்தில் போகிறப்ப கவனமாக இருங்க. மற்றவங்க கிட்ட பேசுகிறப்ப பேச்சில் நிதானம் இருக்கட்டும். கோப தாபங்களை வந்து தள்ளி வச்சிருங்க. எவ்வளோதான் வந்து உங்களுக்கு சூழ்நிலை வந்துட்டு ஒரு மாற்றத்தை கொடுத்தாலும் சரிங்க, கோபம் அப்படிங்கிறத மட்டும் வேண்டாம். இந்த நாளில் பேசுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பேசுகிறோம், அந்த பேச்சினால நமக்கும் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கும் எந்த மாதிரியான பிரதிபலிப்பு இருக்கும் அப்படிங்கிறதையும் யோசித்து பேசணும். முடிஞ்ச அளவுக்கு எங்கும் கவனம் எதிலும் கவனமாக இருந்தீங்க அப்படின்னாக்கா சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாதுங்க. சரிங்களா? அவ்வளோதாங்க. இதை மட்டும் செஞ்சுட்டா போதும். முடிஞ்ச அளவுக்கு இந்த நாளில் பெண்களை பொறுத்த வரைக்கும், குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது ஆன்மீகத்தில் அதிகமாக உங்கள் மனசு நாடுங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்டையும் வீண் வாக்குவாதங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் அனுசரணை நடந்துக்கோங்க, விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. மேலும் உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது பெண்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம் சம்மந்தப்பட்ட மன அழுத்தம் இருக்கு இல்லைங்களா, அதையும் இந்த நாளில் அதிகமாக யோசிக்காதீங்க. வேலை அப்படிங்கிறது அப்படிதான் அப்படின்னு விட்டுடுங்க. முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்து மேலே நாட்டத்தை கொண்டு வாங்க. எல்லா விதங்களையும் நன்மைகளை தரும். அரசியல் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேச்சுக்களில் நிதானம் இருக்கட்டுங்க. வாக்குறுதிகளை மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சு கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த வாக்குறுதிகளை கொடுப்பதை தவிர்த்துடுங்க. சின்னதாக நடைபாதை தொழிலாக இருக்கட்டும், அன்றாட தொழில் செய்யக்கூடிய, அதாவது தொழில் ரீதியாக பார்க்குறப்ப சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு இல்லைனாலையும் ஓரளவுக்கு நல்ல விதத்தில் தாங்க தொழில் ரீதியாக அமைஞ்சிருக்கு. எல்லா விதங்களையும் எனக்கு நல்லது நடக்கணும் மேடம் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா உங்களுடைய முழு ஈடுபாடும் ஆன்மீகத்தில் இருக்குதோ இல்லையோ, சூரிய பகவானோட வழிபாட்டில் இருக்கணுங்க. நல்லது நடக்கும். ஏன்னா சூரிய பகவான்கிட்ட இருந்து தான் சந்திர பகவானே ஒளி பெற்று ஒளிர்றாரு இல்லையா? ஸோ அவர் வந்து அஷ்டமம் ஆகியிருக்காரு அப்படின்னாக்கா அவருக்கு ஒளி கொடுக்கக்கூடிய சூரிய பகவானுடைய அனுகிரகம் மட்டும்தான் உங்களுக்கு பல விதங்களில் நன்மைகளை கொடுக்கும். தெளிவாகவும் பார்த்தாச்சு, விரிவாகவும் பார்த்தாச்சு, எப்படி பார்த்தாலும் சரிங்க, உங்களுக்கு ஒரே தீர்வாக உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் தான் வந்து நிற்கிறாரு. நல்லது நடக்குங்க. அவருடைய வழிபாடு எல்லா விதங்கள்லையும் உங்களுக்கு பக்கபலமாக நிற்கட்டும். ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னாக்கா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆன்மீகம் என்பது எளிமைதாங்க. உண்மையான அன்போடையும் உண்மையான பக்தியோடையும் யார் ஒருத்தங்க கடவுள்கிட்ட வேண்டுதலை வைக்கிறீங்களோ நிச்சயமாக உங்கள் வேண்டுதல்கள் தள்ளி போகலாமே தவிர்த்து தவிர்க்கப்படாது. இன்றைக்கி மட்டும் இல்லைங்க, எல்லா நாட்களும் சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாக அமையும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இந்த நாள் அப்படிங்கிறது மேலும் சொல்லணும்னாக்கா உங்களோட அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்குறப்ப மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பதம். மகம் நட்சத்திரத்துக்கு மேன்மையை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்கு. பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரிங்க, சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மார்க் அடிப்படையில் பார்க்குறப்போ இந்த நாள் அப்படிங்கிறது 100% 80% கடவுளுடைய அனுகிரகத்தினால் நல்ல விதத்தில் இருக்குது. மீதி இருக்கக்கூடிய 20% மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னாக்கா இந்த நாளை நீங்கள் சத்தியமாக சொல்கிறேங்க, நல்ல விதத்தில் கடந்து போக முடியும். அமைதியான ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையட்டுங்க. நிம்மதியும் கிடைக்கட்டும்.